ஏன் காயத்ரி?
அது வாங்கிட்டு அந்த வாஷிங் மிஷின் அங்க கிடந்ததை கொண்டாந்து இங்க போட்டு துவைக்கிறேன்னு சொல்லிட்டு.
அது கொண்டு வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ஒரு மாசமா? நாங்க ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் வாங்கி 2 மாசத்துக்கு மேல ஆச்சு.
அப்ப வாங்குனது கொண்டு வந்து போட்டு உங்க அப்பா ஒயர் வந்து எத்தலையா, அங்கிருந்து அந்த வேலை பாத்திரம் கழுவுற இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டா தண்ணி செட் பண்ண முடியும்.
ஆ ஆ
பைப் அங்கதான் இருக்குது.
ஆமா,
அதனால ஒயர் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரேன்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்கிறாப்படி இந்த 2 மாசமா வாங்கிட்டு இருக்கிறாப்படி இன்னும் வாங்கிட்டே வரல. ஏன்னா டைமும் இல்லை, வேலைக்கு போயிட்டு லேட் ஆகுது.
நானும் கூட 2-3 டைம் கேட்டு போட்டேன் காயத்ரி.
அதான் அதாங்க அத்தை.
ஏன் பாப்பா இவ்வளோ துணி பக்கெட் பக்கெட்டாக ஊற வச்சு.
எங்க அப்பா துவைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டே இருக்குது, நானும் துவைக்கும்.
அதான் பாருங்க அது.
இன்னைக்கு காலையில கூட சொன்னேன் உங்க அப்பாட்ட, வேஸ்டா கிடக்குது, இந்நேரம் இருந்தா பெட்ஷீட் போட்டு துவைச்சிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு.
ஆ
சரி நாளைக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இருக்கிற. அப்படி என்ன பண்றது, மறந்து
கோவம் வந்து அன்னைக்கு கோவம் வந்து இந்த வாஷிங் மிஷின் எதுக்கு இப்படி முன்னாடி போட்டு வச்சுட்டு குப்பை அடிக்குது, தூக்கி அட்டாளினாலும் போடு, நீ யூஸ் பண்ணவே மாட்டேன்னு திட்டுனேன்.
ம் அந்த அளவுக்கு கோவம் வந்துருச்சு அத்தைக்கு.
கோவம் வந்துருச்சு துவைச்சு.
ஏன் நான் ஒயர் வாங்கணும்னா கடையில அளவு தெரியாம வாங்கிட்டு என்ன பண்றதுன்னு அது அளந்து பார்த்துட்டு போகணும்.
ஆ
அடிக்கணக்கு பார்த்து தான் வாங்கணும்.
அது என்ன அளந்துவா,
அதனால இப்ப வந்து வாங்க வாங்கன்னு இப்படியே கல்லுலயே துவைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆ
இப்போ ஒரு பக்கெட்டா 2-3 நாள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு துவைக்கவே இல்லை.
துவைக்கவே இல்லை.
ஒரு பக்கெட் சேர்ந்துச்சு, இன்னொரு பக்கெட் இருக்குது உள்ள. பெட்ஷீட் எல்லாம் துவைக்கணும்.
நான் அதுக்கு தான் சொன்னேன், சரி அங்க வந்தா அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இங்க இருக்கிறத அங்கேயாவது கொண்டாந்து துவைச்சிருக்கலான்னு.
அங்கே கூட ஒரு டைம் கொண்டாந்து துவைச்சாங்க, ஒரு டைமு 2 டைமு.
ஆ
அப்புறம் அங்கே அடிக்கடி வர்றதில்லையில காயத்ரி. தினம் தினம் ஒரு தினமுமே எப்படித்தான் தினம் சாயங்காலமான இந்நேரமான நான் நாடோட்டிட்டு
மோடி ஆமாங்க, ஒரு நாளைக்கு அப்புறம் சேருது இல்லைங்க
ரெண்டு ரெண்டு செட்டு
போகும்போது
குழந்தைங்க, அப்புறம் யூனிஃபார்மு.
குழந்தைங்க 4 செட்டு ஆயிருது. ஒரு நாளைக்கு 4 செட்டு.
ம்
நானும் கூட என்னவாப்பா தினம் துவைக்கிறேன், நான் பக்கெட்டு வழியாகாத.
நான் ஒண்ணு, அவங்க அப்பா ஒண்ணு.
ஆமாங்க, அப்புறம் ஆளுங்களும் 5 பேர் இருக்கிறோம், குழந்தைங்களும் அப்புறம் சேருது இல்லைங்க.
இவங்க அப்பா 2 நாள் 3 நாளைக்கு ஒரு டைம் வந்தாலுமே 4-5 செட்டு கொண்டு வருவா.
செட்டு கொண்டு வந்துருவோம் அப்படியே.
அப்படி
அதான் அதான் இப்போ நான் போகும்போது கட்டப்பையில பெட்ஷீட்லாம் போட்டு கொடுங்க, நான் அங்கே போய் துவைச்சு எடுத்துட்டு அப்புறம் சாயந்தரம் கொண்டாந்து தரேன்.
அதுவும்
நாளைக்கு கொண்டு வந்து வச்சுக்குவோம்.
ஆ
நம்ம நிலைமை இப்படி.
மழை வார மாதிரி இருக்குது காயத்ரி.
அது எது?
இன்னைக்கு என்ன யோசிச்சேன் தெரியுமா?
ஆ
அங்க பங்களாபுதூர் பெரியம்மா வர சொல்லிடுச்சு.
ஆ முள்ளு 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 முள்ளு
முள்ளு அள்ளிட்டு போ சாமி.
அச்சோ கடவுளே தங்கம்.
அங்க மணிகார ஆபீஸுக்கு கூட்டிட்டு போற குறை சொல்லிச்சு பெரியப்பாவை.
முள்ளு பிடிக்கக்கூடாது.
அந்த மாச பணம் எழுதி போறதுக்கு போயிட்டு ஆத்துல அப்படியே பெட்ஷீட் எல்லாம் அலாசிட்டு அப்படியே ஆத்துல ஆட்டம் போட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சா, எப்ப உனக்கு வேலையே இல்லை, டெய்லி அங்கேயும் போய் டயர்டா இருக்குது, கம்முன்னு இருக்கு.
ஆ ஆ
எனக்கு சாயந்தரம் வேலைக்கு போகன்ட்டு கூட்டிகிட்டே போகல. சரி டயர்டா
ஆ
அதுதான் நான் என்னடா பெரியம்மா நைட் ஃபோன் பண்ணிச்சு, நான் வந்து அதை கூட கேட்க மறந்துட்டேன் காயத்ரி.
போது ஏன் வந்து
என்னடா போயிருப்பாங்க, வீட்டில் இருந்திருக்குமா, நான் ஒருத்தருமே இருக்குமான்னு நினச்சிட்டு வந்தேன்.
அதான் அதாங்க. ஆ சரி சரி.
புள்ள
சரி இளவரசங்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆ
அப்புறம் நீயும் டயர்டா இருக்குதுன்னு நேத்தே சொன்னையா, அதனால சரி ஆத்துல வந்து நீ விளையாட மாட்டேன்னு சொன்னேன்.
ஓ ஏமா அருவு என்னம்மா
அவரும் பேசுறாராமா. என்னம்மா
கோழி குண்டை பாருமா கேட்டா கொடுக்க மாட்டேங்குது.
தங்கம், சோறு 2 கோழி குண்டு வாயில் வச்சிடாதுடா தங்கம்.
இருக்குதான் கையில புடிச்சிட்டு
வாயில வைக்கிறது இல்லைங்க அத்தா, கையில வச்சுக்குது. அக்கா வந்து கேட்டா கொடுக்காதுங்களாமா.
எப்படி கத்துது,
ஆயாவுக்கு ஆயாவுக்கு கோழி குண்டு ஆயாவுக்கு கூட தங்கம் கொண்டா, ஆயாவுக்கு கொண்டா, ஆயாவுக்கு கொண்டா.
ஆயா ஆயாக்கும் இல்லையா? ஆயா
கை வேகமா போயிடும்.
மூஞ்சியே திரும்பாதுங்க இந்த பக்கம்.
அச்சோ ஒருத்தருக்குமே கொடுக்கலையே கோழி குண்டை.
எங்க அம்மாளுக்கே கொடுக்கல.
நான் வாங்கி சரி ஜோப்லையாவது வச்சுக்கலான்னு போட்டு விட்டதுக்குமே அடிதினம்னாட்டு அழுகுறானுங்க.
ஆயா தான் சின்ன வயசுல கோழி குண்டு ஒரு டப்பா வழியே போட்டு வச்சுக்குவேன் வித விதமாக.
நானும் அப்படித்தான் பண்ணுவேன். நானும் அந்த பங்களாபுதூர்ல காசு ஓட்டெல்லாம் வாங்க மாட்டேன். நாங்க விளையாடி விளையாடி உடஞ்சது, இந்த கால்வாசி உடஞ்சது, அரைவாசி எல்லாம் அழகழகா புதுசா இருக்குமா, அதெல்லாம் எடுத்து ஒரு தொட்டியில் ஓட்டு போட்டு வச்சுக்குவேன்.
அது
நான் ஒரு டப்பா போட்டு மூடி போட்டு காயத்ரி யாருக்கும் கொடுக்கறதில்ல. டெய்லி ஸ்கூல் முடிச்சு வந்து அந்த கோழி குண்டை எடுத்து பார்த்துக்கிறேன்.
மயில் மூச்சு
அடிக்கவும் தெரியாது எனக்கு.
அடிச்சு விளையாடுவீங்களா?
ஆமாம், அடிப்பேன்.
எனக்கு அதுவும் தெரியாது.
இப்படி இப்படி கையில் இதை இப்படி கையில் இதை இப்படி சுண்டி விட்டு, இதை இப்படி சுண்டி விட்டு நானும் இன்னொரு அக்காவும் விளையாடுவோம்.
சரி சரி, உங்களுக்கு தெரியாது. ஆ பாருங்க, நீ என்ன பண்ணுவ? கோழி குண்டை நீ கோழியா?
கோழியோட தங்கம், கோழி குஞ்சு மேய்தோட தங்கம். சரி சரிம்மா தங்கம், எங்கள் தங்கமாயில்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அண்ணா அக்கா வந்துருவாங்க.
ஏ வேண்டாம், மண் மண் தங்கமயிலு, மண்ணுக்குள்ள வேண்டாமா தங்கம்.
இறங்கக்கூடாது, மண்ணாடி இறங்கக்கூடாது. எறும்பு கடிக்கு.
சேர் எடுத்து வந்து ஓட்டு போறீங்க ரொம்ப நேரம்.
சரி இரு காயத்ரி, நான் போய் சேர் எடுத்து வரேன்.
இந்தா வரேங்க, இருங்க அத்தை, நானே போய் எடுத்துக்கிறேன், நீங்க இருங்க.
அச்சோ, நீ ஏன் குழந்தைய வச்சுட்டு போகிற? சரி பாப்பா, மழை வர மாதிரி இருக்குது சாமி, சீக்கிரமாக துவைச்சி மூடி பார்க்கலாம்.
அது என்னங்க அத்தை, போய் எடுத்துக்கிறேன். ம்
ரொம்ப நாள் கழிச்சு வந்து விட்டார் ஆதிரன்.
அதான்.
சரிங்க நண்பர்களே, நானும் ஸ்கூல் முடிச்சு வந்துங்க இந்த ஆடு மாட்டுகளை பிடிச்சி கட்டிட்டு என்னன்னே தெரியல, காலையிலேருந்து உடம்பு ரசம்தான் பருப்பு கூட கிடக்குது, சாப்பிடு சாப்பிடுச்சு பாப்பா.
உங்க ஊர்ல எல்லாம் மழையா இல்லையா நண்பர்களே?
சரி சரி,
காலையில் சுட சுட செஞ்ச பருப்பு காயத்ரி, என்னன்னே உடம்புக்கு ஒன்றுமே என்னன்னே தெரியல.
அதான் அதான் என்னன்னு தெரியலைங்க.
அது வேற ஏதோ
போய் அப்படியே ஸ்கூல் சாப்பிட்டேனோ இல்லையோ, வயிற்றை கலக்கிட்டு வாமிட்டு வர மாதிரி மொட்டாயே அப்படி ஒரு இதாக இருந்தது. அப்புறம் போய் சிஞ்சர் வாங்கி குடிச்சு அது கால் ரசம் மாட்டை வச்சு பயங்கர பசியாக இருக்குது, நான் சாப்பிட்றதுக்கு பயமாக இருக்குது.
ஆ
டீ வச்சு குடிங்க.
இப்படி கலப்பா இருக்குங்காட்டினே
இல்லை மறுபடியும் அதே மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறேன்னு பயமாக இருக்குது.
அது வராதுங்க. நீங்க சாப்பிட்டு ஐயோ அப்பல இருந்து அப்பா அப்பான்ட்டு கத்திட்டு.
அப்பாவா அப்பா வந்துருச்சாமா? சரி காயத்ரி, மழை வருது, குழந்தைய எட்டு உள்ளவா.
ஆ இதோ.